வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நானூற்றி எழுபத்தி நாலு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ஐநூற்றி எழுபத்தி ஏழு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி result நூற்றி எழுபத்தி ஒன்பது நூற்றி நாற்பது. ஓகேங்களா, நூற்றி நாற்பதுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா சைபர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி நமக்கு சைபர் நமக்கு சி போர்டில் board மாறாமல் ஒரு வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் சைபர் தான் வரும்னு சொல்லி உங்களை டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி வந்து சூப்பராக வந்து ஹிட் பண்ணி கொடுத்துட்டோம். இதை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நூற்றி நாற்பது தான் இன்றைக்கி result. இதில் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து சைபர் வந்து பன்னெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சி போர்டில் ஒரு மூணாம் நம்பரையும் சைபர் தான் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதில் சைபர் வந்து கண்டிப்பாக சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா, நம்ம கொடுத்தது டார்கெட் பண்ணது அப்படி டார்கெட் பண்ண மாதிரியே ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி நமக்கு பயிற்சி மிஸ் ஆகிடுச்சு. நூற்றி நாற்பது result நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா சைபர் எல்லா இடத்துலையுமே நம்ம வச்சுருப்போம். எண்பது சைபர் எட்டு, முப்பது சைபர் மூணு, அறுபது சைபர் ஆறு அப்படிங்கிற மாதிரி நம்ம சைபர் மேட்ச் பண்ணி வச்சுருப்போம். இதேமாதிரி ஒரு நாலாம் நம்பர் வந்தாலும் ஒரு அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு வரும்னு சொல்லி எதுவுமே வச்சுருந்தேன். அப்படி இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி முயற்சி எடுத்திருந்தாலும் நம்மளது வந்து தோல்வி தான். ஓகேங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அன்ஃபயர் ஆயிடுச்சு, நமக்கு எதுவும் மேட்ச் ஆகலை. ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆறு சைபர் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன், board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி நூற்றி நாற்பது result நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் சைபர் பார்த்துட்டீங்க அப்படின்னா சி போர்ட்லேயே board மாறாமல் ஒரு தில்லுக்கு துட்டான ஒரு வெற்றி. சி சைபர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி result நூற்றி நாற்பது, பிசி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஆறு, இது ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இங்கே பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு அறுபது, இங்கே ஒரு முப்பது, இங்கே ஒரு வந்து எண்பது. ஓகேங்களா, இதுவும் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு பிசி வந்து மிஸ் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்ரி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனலட்சுமி சைபர் ஒன்பது ட்ரா பண்ண கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலில் வந்து விழுந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து இருபத்தஞ்சு நாள், எட்டு வந்து இருபத்தொரு நாள், ஏழு வந்து பதினேழு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணு அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் எட்டு வந்து இருபது நாள், ஒன்பது வந்து பதினேழு நாள், சைபர் வந்து பதினாறு நாள், மூணு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பது அல்லது மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டை பொறுத்தவரைக்கும் மூணு வந்து இருபத்தி ரெண்டு நாள், அஞ்சு வந்து பதினாலு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணு வரணும், இல்லைன்னா ஒரு அஞ்சு, இந்த ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் வரணும். ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். தொண்ணூற்றி அஞ்சு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி நாலு, எழுபத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நாலு, ஐம்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தஞ்சு, தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி ஒன்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசியோ, ஒரு ஏபியோ, ஒரு ஏசியோ வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் தொண்ணூத்தஞ்சு, ஐம்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி ஒன்பது, நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நாலுன்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizha ன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்கு, அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் ஒன்பது அஞ்சு இந்த ரெண்டு நம்பருமே உள்ளே வரணும். எப்பயும் நான் சொல்லுவேன், இதுலேருந்து ஒரு நம்பர்னு சொல்லுவேன். இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது அஞ்சு ரெண்டு நம்பருமே உள்ளே வரணும். கணக்கு பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் ஒன்பது அஞ்சு தான் எல்லா இடத்துலையும் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சு அப்படின்னா இந்த ஒன்பது அஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்க எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஒரு ஏழாம் நம்பரும் ஒரு நாலாம் நம்பரும் கிடைச்சிருக்குது. ஏழு நாலு தான் அதிகப்படியான இடத்துல மேட்ச் ஆகுது. ஸோ ஏழு நாலு உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி எடுத்தாலும் ஏழு நாலு தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குற போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஏழு அல்லது நாலு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். guessing-ஐ மட்டும் பாருங்கள் நண்பர்களே, லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கி அந்த ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ result வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒன்பதாம் தேதி நம்ம நீங்கள் guessing நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஒன்பதாம் தேதி என்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பந்த். ஓகேங்களா? கேரளாவில் பந்த் நடக்கிறதுனால result வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் தேதி தான் வரும். பத்தாம் தேதி வரும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த result, இந்த ஒன்பதாம் தேதி result வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி ஒன்று முப்பதுக்கு உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஒன்றரை மணிக்கு இந்த result வந்துடும். அதாவது ஒன்பதாம் தேதி result வந்துடும். பத்தாம் தேதி என்றைக்கு நடக்குது பார்த்தீங்களா, அன்றைக்கி result அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எப்பயும் போல் மூணு மணிக்கு வந்துடும். ஓகேங்களா? புரியும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலைன்னா நான் பேசுகிறது ரெண்டு டைம் கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஒன்பதாம் தேதி result பத்தாம் தேதி அன்னைக்கு ஒன்றரை மணிக்கு வந்துடும். பத்தாம் தேதி result பத்தாம் தேதி அன்னைக்கு மூணு மணிக்கு வந்துடும் ஷார்ட்டாக. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு, அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது, அறுநூற்றி நாற்பத்தஞ்சு, அறுநூற்றி நாற்பத்தி ஏழு, அறுநூற்றி எழுபத்தி நாலு, அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு, ஐநூற்றி தொண்ணூத்தாறு, ஐநூற்றி அறுபத்தொம்போது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படின்னு பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.